நல்லா தெரியுதா? பகல் நல்லா நல்லா
நல்லா எல்லாம் தெரியல, சும்மா ஒரு பதிவு
பகல் நல்லா தெரியும்.
ஒரு பதிவுக்காக எடுக்கிறேன். எனக்கு கைபேசி வேற இன்னும் கொஞ்சம் வேற விதமாக வாங்கணும், உன்னதமாக வாங்கணும்.
ம்
இதை வாங்கிட்டோம்னா தான் வேலைக்கு. இப்போ இடையில கொஞ்ச நாள் வேலை செய்ய போச்சுங்க.
ம் ம் ம்.
அப்புறம் ஓரளவு இந்த இதெல்லாம் மா
தெரியுதா?
ம் தெரியுங்க. கிட்டத்தட்ட மூன்றரை நாலு அடி பள்ளம். ம்
சின்ன சின்ன கோவில் தெரியுதா? அந்த கட்டடம் இடிஞ்சு போன கட்டடம்
சரிங்க.
இடிஞ்சு போய் கிடக்கு பார்த்தியா? ரெண்டு கோபுரம்.
அது இடி இடிஞ்சு இல்லையா, அது அப்படி தான் அந்த கோபுர கட்டமைப்பு, அந்த கட்டமைப்புன்னு நினைக்கிறேன். இப்போ சோழீஸ்வரம் போகணும் இல்லையா, கங்கை கொண்ட சோழீஸ்வரம், அதில் இதே மாதிரி தான் இருக்கணும்.
ம் ம்.
அது மொட்டை கோபுரம் இல்லை, அது கட்டமைப்பு அந்த மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆ.
என்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
ஏ மண்டையில குதிரை உடஞ்சி போச்சு.
தேரு, அந்த தேர், இந்த மண்டபமே முழு மண்டபமே தேர் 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 மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
இது யானை போல் உருவாக்கி, இது பாருங்க, இந்த சக்கரம் வந்து தேர்,
அதான் இருக்கிற மாதிரி.
இது வந்து குதிரை வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆ, அது அந்த மாதிரி
இது சிதிலம் அடைஞ்சிருக்கு. இது பாருங்க, இது ஆ உடைக்க உடைக்கப்பட்டிருக்கு போல்.
மண்டையை ஏதோ உடச்சிருக்காங்க.
இது கீழே காலையும் காணோம், காலையும் காணோம்.
எப்படி பராமரிக்கலாம் பராமரிக்கிறாங்க. ரொம்ப நுட்பமாக இருக்குங்க
ஆ
சிலையோட அமைப்பு.
ஆ ரெண்டு பேர் போர் செய்கிற மாதிரி இருக்குங்க.
ம்.
இது இந்த கை வந்து கேடயம்,
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
கேடயம் வச்சுருக்குறாங்க. இது வாள் வச்சுருக்குறாங்க. அந்த பார்த்தீங்களா வாள், இந்த வாள் தெரியுது, அழகாக இருக்கா பாருங்க.
ஆ.
இது வாள், இது கேடயம். கேடையை வச்சு இந்த வாள் வச்சு தடுக்கிற மாதிரி. இவங்க இந்த கேடயத்தை வச்சு இந்த கையில் இருக்க இந்த இந்த ஆளோட வலது கையை தடுத்து இந்த இவங்களோட வலது கை மூலமாக அதை வெட்டுற மாதிரி இப்படி நிற்கிறாங்க.
ஓ ஆ, வால் அங்கே இருக்கு.
இந்த பொசிஷனில் இப்படி நிற்கிற மாதிரி.
வலது கை.
ஆமாம், அது ரொம்ப சின்ன சிற்பமாக இருந்தால் கூட இது வந்து தண்ணீர் கொ கொட்டக்கூடிய இடம் மாதிரி இருக்குது. அப்படி தான் இருக்குது. இது இது தண்ணீர் வடிஞ்ச மாதிரி தெரியுது, வழித்தடம் தெரியுது.
ஓ,
மூன்று தலை இருக்கு. என்ன லிங்கம், என்ன உருவம்? யாழி பொதுவாக எல்லா கோயில்கள்லையுமே பார்க்க முடியுதுங்க.
யானை யாழி யாழி
யாழி, இந்த யாழியில் நிறைய வகை சொல்கிறாங்க. இது ஒரு யாழி போல். இங்கே பாருங்க, இந்த இதை பாருங்க, பிரம்மாண்டமாக செஞ்சுருக்குறாங்க பாருங்க.
இது
இந்த தூணுக்கு மேலே பாருங்க, நம்ம இப்போ இந்த பூ மாதிரி வச்சு கட்டுறாங்க இல்லைங்கய்யா, அது ஒரு சதுரமாக கட்டி அதுக்கு கீழே அதை ஒரு ஒன்று ரெண்டு மூணு அருங்கோண சக்கரமாக அதை உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த சக்கரை வடிவம் கீழே கீழே.
அந்த பாருங்க, அந்த அப்படி இருக்கவங்க ஆறு கோணங்கள் வர்றது போல், ஆறு கோணங்கள் வர்றது போல் உருவாக்கியிருக்கிறாங்க.
ஆமாம், புரியுது. ஆறு சைடு ஆறு தான் அறுகோணம்.
ஆமாம், ஒரு செவ்வகமான சக்கரத்தை எடுத்து அதில் அருங்கோணம் போல் உருவாக்கியிருக்கிறாங்க.
மேலே தாமரை பூ மாதிரி வச்சு.
அருமையான படைப்பு. இது முழுமையாக இருக்குது. இதில் கால் மட்டும் இதில் ஊனமாக இருக்குது.
ம், இதை உடச்சிருக்காங்க.
கால் மட்டும் உடைக்கப்பட்டிருக்கு. முகம் நல்லா முழுமையாக இருக்குது. அங்கே நமக்கு முழுமையாக கிடைக்கல, இல்லை இங்கே முழுமையாக இருக்குது. அதே தான் அந்த தேர்காலுக்கு முன்னாடி இருந்து அப்படி எடுக்கிறாங்க. இந்த சிலைகள்லாம் பின்னால் வச்சுருப்பாங்க போல். ஏன்னா மற்ற சிலைகளை விட இது க முழுக்க கற்சிலையில் உருவாக்கப்பட்டது போல் இருக்குது. சரபேஸ்வரர் ஒரு நுழைவாயில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இப்போ நம்ம வெளியில் பார்த்தோம், அந்த ஒரு ஒரு நாலடி பள்ளம் இருந்தது. பள்ளத்துக்குள்ளே தான் இப்போ நம்ம நிற்கிறோம்.
ஆமாம் ஆமாம், அது மேடு.
அது பள்ளத்துக்குள்ளே தோண்டி இது வந்து தரையோட உயரம் ஐயா. இதே அளவு தான் வெளியில் இருக்க தரையும்.
அது கீழே திரும்ப ஒரு பல்லு.
ரெண்டுக்கும் இடையில ஒரு பள்ளம் உருவாக்கியிருக்கான். அப்போ அந்த பள்ளத்தில் வந்து முதலையோ இல்லை வேற ஏதோ போட்டிருக்கலாம், ஒரு பாதுகாப்பு வசதி மாதிரி அகழி மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க.
அப்போ அகழிய அகழிய மாதிரி இருக்கும்.
அதுக்குள்ளே தண்ணி பாய்ச்சி அதை தாண்டி இங்கிட்டு வர்றது போல் அப்படி உருவாக்கியிருக்கிறாங்க.
ம்,
நல்ல பிரம்மாண்டமான கட்டிடங்கள்
ரொம்ப இது சின்ன சின்ன ஓவியங்கள் தான் அதிகம்பாங்க. இதில் பூரா சின்ன சிறு சிறு நுட்பத்தோடு இருக்கும் அப்படிம்பாங்க.
இதில். வா, ஆனால் பராமரிப்பு சுத்தமாக இல்லவே இல்லை, பராமரிக்கவே இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம், இவ்வளோ மோசமாக இருக்குது.
இங்கே பாருங்க, வண்ணம் கூட பூசல, வண்ணம் பூச வேண்டியது இல்லை. குறைந்த அளவு இதை இதை அந்த சில எண்ணெய்களை பயன்படுத்தி இதை தூய்மைப்படுத்துவாங்க.
ரொம்ப பழமையாக இருக்கு.
அந்த வேலை கூட செய்யாமல் வச்சுருக்குறாங்க.
இது கருப்படிச்சிருக்கு.
பழமையான பொருளை பழசாக்கி வச்சுருக்குறாங்க.
தொல்பொருள் ஆராய்ச்சிங்க அது. தொல்பொருள் தொல்லியல் த இந்திய தொல்பொருளை கொண்டு போய்.
ஏன் இப்படி போட்டு வச்சுருக்குறாங்கன்னு தெரியல. இங்கே ஏதோ கிண்ணம் கிண்ணமாக ஒன்று கட்டி வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, கிண்ணம் போல் ஏதோ இருக்கு. தோற்ற அமைப்பு பாருங்க.
ம்.
இது வரிசையாக இருக்குது மண்டபம். நம்ம அது மேலே ஏறி நடந்து வரலாம் போல ஐயா.
ஆமாம் ஆமாம், நட நட
அதுல எல்லாம் அந்த கோயில்கள் இருக்குல்ல, அது கும்பிடுற மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க. நல்லா அகலமாக தான், சரியான அகலங்க இது. அது ஏன் சுற்றி தொட்டி மாதிரி வச்சு அதுக்குள்ளே தண்ணி நிற்கிற மாதிரி உருவாக்கியிருக்கிறாங்க. என்ன கட்டமைப்பு?
இல்லை இல்லை, ஆமாம், அடைச்ச மாதிரியும் தெரியுது.
ஆ ரொம்ப பழமையானது.
சுத்தம் பூசாமல் இருக்காங்க.
அதாவது சில இதுகளில் வந்து அந்த வண்ணம் பூச மாட்டாங்க, அதாவது வேறு வண்ணம் பூச மாட்டாங்க.
இந்த மாதிரி இப்போ இதுக்குன்னு தனியாக இருக்குமா?
ஆமாம், அது இருக்கும். ஆனால் குறைந்தளவு இவங்க வண்ணம் பூசலைன்னா கூட அந்த சிலைகளுடைய இதை பாதுகாக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணலான்னாக்கா அந்த தூய்மைப்படுத்தி வைக்கலாம். அது கூட செய்யாமல் இருக்கிறாங்க இல்லையா? அதை சிலைகளை எல்லாத்தையும் சில வண்ணம் பூச்சி பூச்சி எதுங்க?
மாடு, காளை மாடு. கீழே காளை மாடு தானே? கீழே அந்த காளை.
ஆ இங்கே காளை மாடு, யாழி, அங்கிட்டு யாழி இருக்குது. இது காளை மாடு, யாழி. ஒரு யாழி நிற்கிது, அங்கிட்டு ஒரு யாழி உட்காந்த மாதிரி இருக்கு. நிறைய யாழிகள் இருக்கு.
இதெல்லாம் இப்போ வச்சுருப்பாங்களோ சொல்லி.
ஏன் இதுவா? இல்லையா, பழசு தான். இந்த உள்ளே இருக்கிற மண்ணை பார்த்தீங்களா?
ம்
இந்த மண்ணு பாருங்க, இது பழசு, இது இப்போ உருவாக்கப்பட்டதில்லை.
ம் ம்
இதுவுமே நல்ல வலிமையாக நல்ல அந்த வேலைப்பாடோட தான் இருக்குது பாருங்க.
ம்
இந்த அங்கங்கே இந்த இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது அப்பயே வச்சுருந்துருக்குறாங்க, அந்த பழைய கட்டமைப்பு தான் அது. இது பாருங்க, அங்கேருந்து தண்ணி வடிகிறதுக்காக அங்கே இது பண்ணுவாங்கல்ல, அபிஷேகம் பண்ணுவாங்கல்ல, அந்த தண்ணி வடிகிறதுக்காக வந்து இங்கே வந்து தொட்டியில் நிரம்புற மாதிரி கட்டமைச்சிருக்கிறாங்க.
தூம்பு போட்டிருக்காங்களா? தண்ணி
இது ஒரு தொட்டி ஐயா, இது ஒரு தொட்டி.
ம்.
இந்த தொட்டிக்குள்ளே வந்து தண்ணி விழுகிறது போல் கட்டமைச்சிருக்கிறாங்க. அதுவுமே பாருங்க, வெறும் தூண் வைக்கல. இது வந்து ஒரு யாழி. இங்கே பாருங்க, அது ஒரு யாழி.
ஓ!
அந்த யாழிக்கு கீழே ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாருங்க, இருவர் இருக்கிறாங்க.
ம். ம்.
இருக்கிற மாதிரி அதை உருவாக்கியிருக்கு.
அது என்ன வரும் யானையா அது?
எதுங்க?
அந்த நீலம் அந்த அந்த
ஆ, இது வந்து தும்பிக்கை போல் வடிவமைச்சிருக்கிறாங்க.
ஓ!
யானையோட தும்பிக்கை போல் வடிவமைச்சிருக்கிறாங்க. அங்கே சிங்க முகம் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அங்கே ஒரு கேணி, பழைய கேணி இருக்குது.
ஆ.
பழைய கேணி ஒன்று. அந்த பக்கம் ஒரு வாசல் பார்த்தோம் இல்லையா, அதே போல் இந்த பக்கமும் ஒரு வாசல் இருக்குது.
ஆமா. அங்கிட்டு ஒரு சுவர் இருக்கு பக்கத்துல ஆமா.
ஆமாம்,
அது இன்னும் நிறைய விளக்கு போட்டு இருக்குமா?
விளக்குகளை வந்து அதிகப்படுத்தணும் உண்மைதான்.
இந்த மைசூர் ராஜா அரண்மனை மாதிரி இருக்கும்.
இந்த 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 இருட்டடி இருட்டடிப்பெல்லாம் இல்லாமல் விளக்குகள் இன்னும் அதிகப்படுத்தும் போது இதில் இருக்கிற சிற்பங்களை இரவு வந்தாலும் ஓரளவு நல்லா பார்க்குறது அளவுக்கு.
மைசூர்லாம் அப்படி தான் வச்சுருக்காங்க. அரண்மனைலாம் அந்த மாதிரி நிறைய நிறையா போட்டு வைக்கிறது.
ஆ ம் இது ஆனான போட்டிருக்கிறத இன்னும் அந்த இடைவெளி இல்லாமல் நல்லா வெளிச்சம் போட்டாங்கன்னா இரவு ஆறு மணிக்கு மேலே வரக்கூடியவங்களும் அதை பார்க்குறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும்.
ம்.
அதில் பாருங்கள், வரிசையாக அந்த நாயன்மார்கள்னு சொல்லிட்டு வச்சுருப்பாங்க மற்ற சிவாலயங்கள் எல்லாம். பாருங்கள், அது போல் வச்சுருக்குறாங்க.
ம். ம்.
இது நாயன்மார்கள் தான் என்னன்னு தெரியல.
ம்.
உள்ளே இருக்குது பாருங்க ஐயா, தெரியுதாங்க ஐயா?
அறுபத்தி நாலு பேர் மாதிரி இருக்குது.
அந்த உள்ளே இருக்கு பாருங்க, வரிசையாக வச்சுருக்காங்க, வரிசையாக வச்சுருக்காங்க.
ஆமாம். ஆமாம் ஆமாம். அறுபத்தி நாலு பேர் அறுபத்தி நாலு பேர் மாதிரி தெரியுது.
ஆமாம், அது நம்ம மேலே ஏறி வரலாம்.
ம்.
இப்போ நம்ம உள் சுற்று தான் சுற்றி வரோம் கீழ் பிரகாரத்தில். இது பாருங்கள், இது கீழே எல்லாமே ஏதோ உருவத்தை உருவம் இருக்குது அதில். இது பாருங்கள், இது பூராமே, இது மேலே பூரா யாழி, யாழியோட முகம்.
ஆமாம்.
கீழே எல்லாம் ஏதோ ஒரு உருவம் நடனங்கள் இருக்குது பாருங்க. மனிதர்கள் தான் நிற்கிறது போல் சில செய்கைகள் செய்கிறது போல் உருவாக்கியிருக்கிறாங்க.
நீங்கள் யாளிகளை பின்னாடி வரிசையாக அடுக்கியிருக்கிறாங்க ஐயா. ஆனால் நீங்கள் முதல்ல வந்து காளை மாடு தான் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, அங்கேயும் நம்ம பார்த்தோம் காளை மாடு தான் இருந்தது.
ம் ம் ம். ஆமாம், அந்த கார்னரில் முட்டு காப்பு தொடக்கத்தில்.
ஆமாம் ஆமாம், அந்த தொடக்கம் வந்து காளை மாடை வச்சுட்டு அதன் பிறகு இது தொடர்ச்சியாக வந்து யாளிகளை பின்னாடி பின்னாடி செதுக்கி இருக்கிறாங்க. சரி, இப்போ உள்ளே போயிடலாம் ஐயா.
வந்த பாதைக்கு வந்துட்டோமா?
ஆமாம், நம்ம இதான் இங்கே தான் தொடங்கணும்.
ஆ ஆ.
இங்கே தான் தொடங்கணும். அந்த அந்த இடத்துல வளைஞ்சதும் அந்த தேர், இது இந்த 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 மண்டபம் இருக்குல்ல, இந்த மொத்த மண்டபம் மண்டபத்தை வந்து தேர் இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த ரெண்டு குதிரையை கட்டி, ஆ குதிரை அந்த பக்கம் இருக்குது, குதிரை அப்படி இழுத்துட்டு போகிற மாதிரி ஒரு தேர் மேலே இந்த மண்டபம் இருக்கிறது போல் கட்டமைச்சிருக்கிறாங்க.
ம் ம். ஓ, இந்த பக்கம் பாதை அங்கே அங்கிட்டு இருக்கிறது. ம் ம்.
ஓராயிரம் என்றால் பரணி
இவர் இவர் என்ன அகத்தியமுனி மாதிரி இருக்கிறார்.
ஐரா ஐராவதேஸ்வரர் ஐயா. இங்கே பாருங்க அருமையை, தூண்களை எப்படி அருமையாக வடிவமைச்சிருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பாருங்க.
ம். பல பழுன்னு இருக்கு பார்த்தீங்களா?
இது உக்காந்தது போல் இது ஒரு யாழி, இந்த யாழி உட்காந்துருக்குது.
ஆ ஆ.
கீழே அந்த வழக்கம் போல் அந்த இந்த பார்த்தீங்களா, இதான் அந்த யானை இந்த தும்பு மாதிரி இருக்குது, தும்பி மாதிரி இருக்குது.
ம் ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நீள் நீள்.
இங்கிட்டு யானை, அங்கிட்டு குதிரை.
ஆமாம், இதில் இன்னும் கூடுதல் அற்புதம் பாருங்க. இங்கே பாருங்க ஐயா, எவ்வளவு அருமையாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. அந்த யாழியோட வால் பின்னால் அப்படியே சுருண்டு இருக்கிறது போல வடிவமைச்சிருக்கிறாங்க.
ம் ம் ம்.
இங்கே பாருங்க, சரியான படைப்பு ஐயா.
இது ரொம்ப கலைநுட்பமானது.
ஆ
இங்கே பாருங்க, இதில் எப்படி செய்திருக்காங்க
இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு தூண்லையும் இந்த சிற்பங்களை வடிச்சிருக்காங்க
அழகா இருக்கு.
பார்த்தீங்களா?
எவ்வளோ சிற்ப கலைஞர்கள் வந்தாலும்.
ஆமாம், எல்லா தூண்கள்லையுமே வடிச்சிருக்கிறாங்க. ஏன் இங்கே பாருங்க, இந்த தூண்லேயே இருக்குது பாருங்க.
ம் ரொம்ப பொடியான.
ஆனால் வேலை நுணுக்கமான இது செய்திருக்காங்க, ரொம்ப நுணுக்கமாக செய்திருக்காங்க, ரொம்ப நுணுக்கமாக வேலைகள் செய்திருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம், உட்காந்து பொறுமையாக.
இதுதான் நம்ம அந்த கீழே இருந்து பார்த்தோம் இல்லையா, அந்த தூணு, இந்த தூணோட மேல் பாகம் பாருங்க.
ம் ஆமாம், சொன்னீங்க இந்த அருங்கோணம்.
இது வந்து செவ்வகம், இது இது வந்து சதுரம், சதுரம் நாலு முனையும். இது வந்து அருங்கோணம், ஆறு கோணங்கள் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஆறு மூ முனைகள் முனைகள் வர்றது போல் உருவாக்கி இருக்குது.
ஆறு.
இங்கே யானையோட
ஆமாம், யாழி மேலே தலையோடு அப்படி தொடர்ச்சியாக அந்த தூண் நிற்கிறது போல் உருவாக்கியிருக்கிறாங்க.
அப்படியே அது பின்புறம் புடைப்பா வச்சு.
ஆமாம், அது அப்படி உட்காந்துருக்கு, இப்படி உட்காந்து தாங்கிட்டு இருக்கிற மாதிரி. இங்கே நேராக பார்த்தா அம்பாள் சன்னதி.
ஆமாம் ஆமாம். தமிழ்நாடு பக்கம் இப்படி ஒரு சிற்பங்களை பார்க்கவே முடியாதுல்ல.
வடநாட்டு பக்கம் அதான் அது சொல்லுவாங்க, எல்லாம் போகக்கூடிய அந்த பார்த்தவங்க எல்லாமே சொல்லுவாங்க, அது ரொம்ப செயற்கையாக இருக்கும், அந்த இயற்கை தன்மை அது இல்லை அப்படிங்கிறது பொதுவாக பொதுவாக அந்த கருத்து சொல்கிறது.
ஆமாம் ஆமாம். அது பொம்மை மாதிரி ஒரு மாதிரி மண்ணில் கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி கல் சிற்பங்கள் இருக்காது, கல் சிற்பங்களே இருக்காது.
இங்கே பாருங்க, இந்த சிற்பம் பாருங்க, அப்படி எப்படி வடிச்சிருக்கிறாங்க பாருங்க தேர்.
ம். ஒரு நாள் பல வெளிச்சத்துக்கு வருவோம்.
ஆமாம்.
வெளிச்சத்துக்கு வரலாம். நான் கும்பகோணத்துக்கு பல தடவை வந்திருக்கேன். இதை பார்க்கணும்னு நினச்சி அன்னைக்கு போனது நான் இதுக்கு தான் யோசிச்சது.
ம் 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 ம்
நம்ம அப்புறம் அங்கே போயிட்டோம், கங்கை கொண்ட சோழர் தூண்லையும் எல்லாம் உரு உருவங்கள் ரொம்ப நுட்பமாக பண்ணணும்.
எல்லா தூண்கள்லையும் உருவங்கள் செதுக்கியிருக்கிறான். இதுக்கு நேர சிவ சிவசன்னதி. அது நந்தி இருக்குதுங்களா, நந்தி. இங்கே வந்து சிவசன்னதி வச்சிருக்காங்க.
ஆ சிவனோட சன்னதி இங்கே வருதோ?
சிவன் சிவன் இங்கிட்டு சிவன். ஆமாம், நந்தி.
ஆ வாசல் இங்கிட்டு இருக்கு.
ஆமாம், இதான் நுழைவாயில். நந்தி வச்சு இங்கிட்டு சிவன்.
ம். தெற்கு பார்த்து தான் இருக்கும்.
சிவன் கோயில் கிழக்கு, ஆமாம் தெற்கு.
தெற்கு தான் இருக்கும்.
ஆமாம், இங்கிட்டு அப்படியே அங்கே இருக்குது.